ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ மூலம் உங்க எல்லாரையும் மீட் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. Welcome to Anju's Doodle Diary vlog channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் என் வெட்டிங்க்கு என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருக்குமே ட்ரெஸ் ஷாப்பிங் பண்ண வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நாங்கள் நாகர்கோவில் போத்தீஸ் போயிருந்தோம். நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. போத்தீஸோட கிரவுண்ட் ஃப்ளோரில் பேக்கரி இருக்கும். நான் இதுவரை ரொம்பலாம் அதில் ட்ரை பண்ணதில்லை. ஷாப்பிங் போகிறதுனால சரி ஏதாவது ட்ரை பண்ணலான்னு நான் சாக்கோ பால் வாங்கியிருந்தேன். எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, I think 40 ருபீஸ்ன்னு நினைக்கிறேன். நம்ம கேட்கும்போது அவனில் சூடு பண்ணி கொடுப்பாங்க. சுட சுட அந்த சாக்லேட்லாம் மெல்ட் ஆகி சூப்பராக இருந்துச்சு. நிறைய விதவிதமாக கேக் இருந்துச்சு. அப்புறமா நாங்கள் பாப்கார்னும் வாங்கியிருந்தோம். நான் 15 ருபீஸ்க்கு வாங்கினேன். அதே 20 ருபீஸ் கொடுத்தா ஒரு கவரில் போட்டு கொடுப்பாங்க. நிறைய எல்லாத்தையும் வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு தான் நாங்கள் ஷாப்பிங் தொடங்கினோம். எனக்கு ஆல்மோஸ்ட் அந்த டைம் ஷாப்பிங் முடிஞ்சு, இருந்தாலும் சாரி ரெண்டு எடுக்கலான்னு அம்மா ரெண்டு எடுத்து கொடுத்தாங்க. இன்றைக்கி நம்ம மெயினாக யாருக்கு ஷாப்பிங் பண்ண வந்திருக்கோம்னா, அம்மா, அப்பா, பெரியம்மா, பெரியப்பா, அக்கா, குட்டீஸ் எல்லாருக்கும் பண்ண வந்திருக்கோம். ஃபர்ஸ்ட் அம்மாவும் பெரியம்மாவும் தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க, சேமாக கொஞ்சம் மேட்சாக எடுக்கலான்னு. ஜஸ்ட் ஒரு 15 டு 20 மினிட்ஸ்லேயே அவங்க செலக்ட் பண்ணிட்டாங்க. அப்புறமா என் அக்காவுக்கு சாரி செலக்ட் பண்ண தான் ரொம்ப டைம் ஆயிடுச்சு. ஏன்னா மூணு பேருக்கு சேமாக எடுக்கணும். மூணு பேர்த்துக்கு எக்ஸாக்டாக கொஞ்சம் சேமாக கிடச்சுன்னா அந்த மாடல் அவங்களுக்கு பிடிக்கல, மாடல் நல்லா இருந்தால் சேமாக கிடைக்கல. அதை மாதிரியே குழம்பிக்கிட்டே இருந்தாங்க. கடையில் துணி காமிச்சவங்களே காண்டாயிட்டாங்க. அதுலேயும் இந்த தாத்தா தான் செம காண்டாயிட்டாங்க. இப்போ அதை நினச்சி பார்த்தாலே எனக்கு சிரிப்பு சிரிப்பாக வரும். ஏன்னா அவ்வளோத்து காமிச்சு காமிச்சு செம்ம டயர்டு. அவங்களோட ஃபேஸ் ரியாக்ஷன் பார்த்தே அவங்க மனசுக்குள்ளே என்ன நினச்சி திட்டுறாங்கன்னு சொல்லிட்டு எக்ஸாக்டாக கணிக்க முடிஞ்சு. அந்தளவு அப்பட்டமாக தெரிஞ்சு மூஞ்சில. ஆனாலும் இவங்க ரெண்டும் அதை கண்டுக்கிறதாவே இல்லை, அவங்க பாட்டுக்கு பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. குட்டீஸ் நாங்கள் எல்லாரும் பாப்கார்ன் சாப்பிட்டுட்டு இருந்தோம். அப்புறமா என்ன தொட்டு தொட்டு விளையாடிக்கிட்டு இருந்தாங்க அவங்க. அப்புறமா போத்தீஸில் ட்ரெஸ் எடுத்தால் யாருக்கெல்லாம் இது தெரியும்னு தெரில, நம்ம வந்து நேம் பிரிண்ட் பண்ண சொன்னால் அழகாக எம்ப்ராய்ட் பண்ணி கொடுப்பாங்க. Just half an hour to 1 hour ஆகும். இப்போ அம்மா, பாட்டி, பெரியம்மா மூணு பேருக்கும் சேமாக ட்ரெஸ் எடுத்தாச்சு. பில் பே பண்ணிட்டு அந்த பில்லை கொண்டு இந்த புக் ஸ்டாலில் கொண்டு கொடுத்தா போதும். 1000 ருபீஸ்க்கு ஒரு ரேக் ஃபுல்லாக புக் வச்சிருக்காங்க. அதில் நம்ம ஒன்று செலக்ட் பண்ணிக்கலாம். 2000 ருபீஸ்க்கு ஒரு ரேக் வச்சிருக்காங்க. எங்கள் வீட்டு குட்டீஸ் தான் எனக்கு அந்த புக்கு வேணும் இந்த புக்கு வேணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு தான் புக் வாங்கிட்டு இருந்தோம். எங்கள் வீட்டு குட்டீஸ்க்கான கதை புக்கு, திருக்குறள் புக்கு, அப்புறமா எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ண ஜென்ரல் நாலேஜ் புக்கும் வாங்கினோம். புக்கெல்லாம் வாங்கின அப்புறமா அந்த பில்லை கொண்டு இப்போ எம்ப்ராய்ட் போட இடத்துல கொண்டு கொடுக்கணும். நம்ம நேம் எழுதி கொடுக்கணும், என்ன நேமில் நம்மளுக்கு எம்ப்ராய்ட் போடணும்னு. அவங்க ஃபஸ்ட்டே டைம் சொல்லுவாங்க, இவ்வளோ மணி நேரம் ஆகும், உங்களுக்கு வெயிட் பண்ண ஓகேவான்னு. நாங்கள் வெயிட் பண்ணுறோன்னு கொடுத்துட்டு போனோம். ஏன்னா இன்னும் எங்களுக்கு ஷாப்பிங் இருக்குது. அப்பா பெரியப்பாக்கெல்லாம் எடுக்கணும், அப்புறமா குட்டீஸ்க்கெல்லாம் எடுக்கணும். ஈவினிங் 5 ஓ கிளாக் மேலே ஆனதுனால காஃபி கொடுத்தாங்க. காஃபியெல்லாம் குடிச்சிட்டு நாங்கள் நெக்ஸ்ட் ஃப்ளோர் போனோம். இப்போ என்னோட அப்பாக்கும் பெரியப்பாக்கும் சேமாக எடுக்க போயிட்டு இருந்தோம். பட் கிடைக்கவே இல்லை எக்ஸாக்டாக. ரொம்ப தேடினோம். சைஸ் மாடல்லாம் சேமாக இருக்கணும்னு தான் பார்த்துட்டு இருந்தோம். அப்பாக்கும் பெரியப்பாக்கும் ஷர்ட் சைஸ் வேறு வேறு. ஸோ ஒரு சைஸ் இருந்ததுன்னா இன்னொரு சைஸ் இருக்காது. அந்த மாதிரி ரொம்ப சர்ச் பண்ணிகிட்டே இருந்தோம். அதுலேயும் ஒரு மாதிரிப்பட்ட மாடல்லாம் போட மாட்டாங்க. ஸோ அவங்களுக்கு பார்த்து பார்த்து எடுக்கணும். அப்படியே அம்மா பெரியம்மாக்கு தான் அவங்களோட டேஸ்ட்டு தெரியும். ஸோ பார்த்துட்டு இருந்தாங்க. ஃபைனலி பில் பே பண்ணிவிட்டு ஒரு வழியாக செலக்ட் பண்ணிட்டாங்க. குட்டீஸ்க்கெல்லாம் வாங்கலான்னு பார்த்தா டைமே இல்லை. ஏன்னா வந்து கடையில் வச்சே 10 மணி மேலே ஆயிடுச்சு. இதுக்கு மேலே வாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு குட்டீஸ்க்கும் வாங்கலை, என் அக்காக்கும் யாருக்குமே வாங்கலை. ஃபைனலாக என் அக்காக்கெல்லாம் பாரிஸ் போனாங்க. அங்கே நல்லா இருந்துச்சுன்னு சொன்னாங்க.
என் கல்யாண டைம் போகும்போது நல்ல பெருமாள்லேயே அந்த அளவு கலெக்ஷன் இல்லை, எல்லாமே ஓல்டு மாடல் மாதிரி இருந்துச்சு. பட் பாரிஸ் இந்த தடவை பரவாயில்ல, நல்லா இருந்துச்சு கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அக்காவுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன் எல்லாமே பாரிஸில் இருந்ததா சொன்னாங்க. அஃபோர்டபுள் ப்ரைஸாகவும் நிறைய கலெக்ஷன் இருந்ததா சொன்னாங்க. அதுக்கு மேட்சாகவே ஷர்ட்டும் பாரிஸ்லேயே அத்தானுக்கு எடுத்துட்டாங்க. சூப்பராக இருந்துச்சு. பிக் நான் ஆட் பண்ணுறேன் பாருங்கள். கடையிலேருந்து நாங்கள் வெளியேறவே 10:30 கிட்ட ஆயிடுச்சு. ஃபைனலாக ஒரு ஆட்டோ கிடச்சி, அதில் தான் போனோம். கல்யாணம்னா ஃபேமிலியாக எல்லாரும் சேர்ந்து ஷாப்பிங் போகிறதே அது ஒரு தனி ஃபீலிங், ரொம்ப நல்லாயிருக்கும். இதை பார்க்கும்போது உங்கள் கல்யாணத்துக்கு நீங்கள் ஃபேமிலியாக ஷாப்பிங் போன ஞாபகம் வந்துச்சா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தான்னு கமெண்ட் பண்ணுங்கள். 2 நாள் நாகர்கோயில் ஃபுல்லாக அலைஞ்சு எடுத்த சாரீ இதுதான். அதுக்கு மேட்சாக எங்கள் அத்தானுக்கும் எடுத்திருக்காங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும், என்ஜாய் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாமா? Tata, bye.